வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், அதுபோல் நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணுமென்று கடவுளை கேட்டுக்கொண்டு இன்றைக்கு என்ன காணொளி பார்க்குறோம்னு சொன்னால், நாங்கள் வழமையாக எல்லாருமே வந்து இந்த புகையிரத கடவையில் என்றைக்காவது ஒரு நாள் நின்றுருப்போம். இது புகையிரதம் கடக்கிறதுக்குரிய இடம். பாருங்க, புகையிரதம் கடக்க போது இந்த கடவைக்கு சொல்கிறது பாதுகாப்பற்ற புகையிரத கடவை. பாதுகாப்பான புகையிரத கடவைன்னு சொன்னால் குறுக்கால கம்பி மாதிரி போட்டு என்னென்னு சொல்கிறேன், துலா மாதிரி போட்டிருப்பினோம். அதுதான் துலா. அந்த இழுத்து விடுற கம்பி மாதிரியோ அல்லது குறுக்க வீதியை மறைச்சி ஒரு பைப்போ அப்படி ஒன்றும் போட இல்லை. இருந்தாலும் பொதுவாக இந்த பாதுகாப்பற்ற புகையிரத கடவையில் நாங்கள் நின்று தான் போவோம். பாருங்க, இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த புகையிரதம் பெறப்போகுதுன்றதுக்காக இந்த சிக்னல் லைட்டை போட்டிருக்கேக்கில்ல, அந்த புகையிரதம் பெறப்போகுதுன்னு தெரிஞ்சும் அந்த வீதியை கடக்கினம் பாருங்க. இப்படியான ஆட்களால் தான் இந்த வீதி விபத்து, அதாவது இந்த புகையிரத கடவை கடக்கேக்கில் நடக்கிற விபத்து நடக்கிறது. இந்த சிக்னல் போடாமல் புகையிரதம் வந்தால் இப்படி இருக்கும். ஆகவே சிக்னல் போட்டும் வந்து இவர்கள் இப்படி கடக்கிறது ஆற்ற போல. இப்போ புகையிரத விபத்து ஒன்று நடந்தால் பிறகு நாங்கள் புகையிரதத்தை தான் குறை சொல்கிற மாதிரி கதைப்போம். ஆனால் இந்த மக்கள் பாருங்க என்ன செய்யணும்னு. நான் இந்த நிறைய தடவை இப்படி பார்த்துருக்கிறேன், நாங்கள் இப்படி சிக்னல் போடக்கே கடக்கிறத. சரி, நான் இது ஒரு நாளைக்கு பதிவு செய்து ஒரு விழிப்புணர்வாக போடணுன்றதுக்காகத்தான் இதில் போட்டிருக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் ஷேர் பண்ணுங்கோ, இது இப்படி செய்யாதேங்கோ. ஒரு நிமிடம் 2 நிமிடங்கள் நாங்கள் காத்திருந்து போகிறதால பெரியொரு வீழ்ச்சி எங்களோட நேரத்தில் நடக்க போகிறதில்ல. சரி, வேலைக்கு பிந்தி போனால் என்ன நடக்க போகுது, லீவு தான் நடக்க போகுது. ஆனால் நாங்கள் இதை இப்படி கடந்து போவோமா இருந்தால் நாளைக்கு வேலைக்கே போக முடியாத ஒரு சூழல் வரும். ஆகவே நாங்கள் சிந்திக்கணும். கடைசியில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. உண்மையிலே இப்படித்தான் விபத்துக்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள். எவ்வளவோ பேர் பொறுமையாக நிற்க, அது ஒரு சிலர் இனி இல்லையன்ற பக்கம் வாங்கி பாருங்க. ஒரு ஆட்டோ கூடி போகுது, மோட்டார் சைக்கிள் போகுது. இந்த ஆட்டோ தனியாக போகிறது பிரச்சனை இல்லை. சில வேளை வேறு ஆட்களை ஹயருக்கு ஏற்றி கொண்டு போனால் ஹயருக்கு ஏற்றி கொண்டு போகிறார்கள் பாவம். ஒன்று அவை சொல்லணும், போவேன்னா நில்லுங்க. இதுதான் நான் கவனிக்க வேண்டிய விஷயம்.